ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பாவங்கள் மொத்தம் பன்னிரெண்டு பாவங்கள். இந்த பன்னிரெண்டு பாவங்கள்ல பன்னிரெண்டாம் வீடு என்பதுதான் அயன சயன போக பாக்கியத்தை குறிக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டுக்கு எந்த கிரகம் சொந்தமாக இருந்த போதிலும் அந்த கிரகம், அதாவது பன்னிரெண்டாவது பாவாதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே இருந்தால் நல்ல போஜன அமைப்பு உண்டாகும். அதாவது நல்ல சாப்பாடு, விருந்து சாப்பாடு தேவை, அதாவது அவரவர்களுக்கு தேவையான வகையில அந்த உணவு வகைகள்லாம் சுவையாக கிடைக்க பெறுவார்கள். நல்ல நித்திரைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாக, அதாவது சோம்பேறித்தன்மையெல்லாம் இருக்கும், அந்த சுகத்தை நித்திரை சுகம் அதிகமாக அனுபவிப்பாங்க. இதனால இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், சோம்பேறித்தனத்தோடு சுகத்தை அனுபவித்து கொண்டு இருந்தால் சொத்துக்கள் காலியாக போயிடும் இல்லையா? ஆக விரயங்கள் அதிகமாகவே ஏற்படும். உடல் உபாதைகளும் அடிக்கடி உண்டாகும். நல்ல சாப்பாடு நல்ல தூக்கம் இருந்த போதிலும் கூட உடல் உழைப்பு என்பது இவர்களுக்கு பெரும்பாலும் வராது என்ற காரணத்தினால உடல் நலம் இல்லாமல் அடிக்கடி போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதும் செலவுகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது போக இவர்களை பொறுத்தமட்டில் இதனை வந்து சுபக்கரகம் நோக்கினால் இந்த யோகத்தையே அனுபவிப்பாங்க. அதே சமயத்துல வந்து சிக்கல்கள் இல்லாமல் செலவினங்களை கட்டுப்படுத்தி நல்ல யோகமான வாழ்க்கையும் வாழ கொடுத்தவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே போல அசுபக்கிரகம் பார்த்து கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னா எவ்வளவு சீக்கிரம் சொத்துக்கள் கரையுமோ அவ்வளவு சீக்கிரம் சொத்துக்கள் கரைஞ்சிரும். அல்லங்கில் வறுமை நிலைமை உண்டாக தொடங்கிவிடும் சில பேருக்கு. ஆகையினால சுபக்கிரக பார்வை இருந்துச்சுன்னு சொன்னா இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். இந்த காலகட்டத்தில் வந்து இப்படி இருக்கின்ற ஜாதக அமைப்பினர்கள் கொஞ்சம் உணர்ந்து செயலாற்றுவது மிகவும் நல்லது ஆகும். அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வீட்டுக்கு உரியவன் பதினொன்றாம் இடத்திலே இருந்தால், பன்னிரெண்டு கூடையவன் பதினொன்றாம் இடத்திலே இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொன்னோம்னா, இவர்களுக்கு வந்து வரவும் செலவும் கிட்டத்தட்ட ஒன்று போலவே அமையும். பிள்ளைகளால் செலவுகள் அதிகமாக ஏற்படும். தேவாலய தெய்வீக தேவாலய தரிசனங்கள்லாம் இவங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தான தர்மங்கள் செய்கிறதுல மனம் ஓடும். அதே சமயத்தில் மூத்த சகோதர சகோதரிகளால் நஷ்டங்கள் செலவுகள் இவைகள்லாம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதே போல அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலே இருந்தால் செய்கிற தொழிலில் வந்து முடக்கம், வருமானம் இல்லாமல் போகுதல், தொழிலை விட்டு விலகுதல், இப்படியான சூழ்நிலைகள் ஏற்படும். தன் போக்காக, அதாவது தான் தனது நடை உடை அப்படிங்கிறதுல வந்து சில பேர் வந்து தனக்கு என்ன தோணுதோ அது போலவே போவாங்க. அந்த மாதிரி ஊர் சுற்ற குணம், செலவு செய்கிறது, இந்த மாதிரியாக தன்மையெல்லாம் இருப்பாங்க. தொழிலில் வந்து எப்பயுமே ஒரு நிலையானதாக வச்சுக்கிட மாட்டாங்க. என்ன தொழில் செய்தாலும் அது அவங்களுக்கு வந்து போர் அடிச்சு போயிடும். இதை விட்டுட்டு அடுத்து இன்னொரு தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரியாக மாறி மாறி அவர்களுக்கு எண்ணம் உருவாகி கொண்டே இருக்கக்கூடிய கட்டமாக அமையும். அதாவது எந்த தொழிலும் நிலையற்ற தன்மையாக இருப்பாங்க. பன்னெண்டுக்குரியவன் வந்து பத்தாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் பொதுவாக ஊர் சுற்றும் குணம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்கள என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் வண்டி ஓட்டுநர், அதாவது டாக்ஸி, கால் டாக்ஸி, இந்த மாதிரியான தொழிலில் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் இதை வந்து சமாளிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு ஊராக போய் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இது வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். இப்படி ப இந்த மாதிரி அந்த சூழ்நிலைகளை அறிந்து, ஜாதகத்தினுடைய தன்மைகளை அறிந்து அந்த மாதிரி தொழில்களை மேற்கொண்ட கொண்டார்களே ஆனால் இவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கிட முடியும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் தகப்பனாருடைய சொத்துக்களை எல்லாம் விக் விற்று சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி உண்டாகும். சகோதரர்களால் அந்த சொத்துக்களை விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு நஷ்டங்கள், அதாவது சகோதரர்களால் நஷ்டம், கஷ்டம், செலவுகள் எல்லாம் இருக்கும். அதனால் அந்த தோப்பனார் வழி சொத்து பத்துக்களை எல்லாம் விற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிவிடும். கடனுக்கும் வியாஜ்யத்துக்கும், அதாவது வியாஜ்யம் என்றால் வழக்கு வம்பு தும்புகள், இந்த மாதிரியாக அந்த சொத்துக்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு நிலையாக மாறிவிடும். ஏனென்றால் பன்னெண்டாம் இடத்துக்குரியவன் என்பது பொதுவாக விரையாதிபதி. இந்த விரையாதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் தோப்பனாருடைய சொத்துக்கள் இல்லாட்டிலும் பரவாயில்ல, தோப்பனார் சம்பாத்தியம் பண்ணக்கூடியது கூட இந்த மாதிரி செலவுகளாக மாறிக்கிட்டே போயிடும். தங்காது, அந்த அமௌண்ட் வந்து தங்காது, கடன் காட்சிகளாகவே அடைக்க வேண்டிய சூழ்நிலையாக மாறிவிடும். அதே சமயத்துல பன்னெண்டு கூடையவன் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அதாவது வழக்கு வம்பு தும்புகள் இதெல்லாம் அதிகமாகவே சில பேருக்கு ஏற்படும். அந்த ஏற்பட்டு செலவுகளும் கட்டுக்கடங்காத செலவுகள், கடன் வாங்கி செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்படி இந்த நிலையின் காரணமாக உடல் அசௌக்கியங்கள்லாம் ரொம்ப உண்டாகும், செலவுகளும் உண்டாகும், மருத்துவ செலவுகளும் சேர்த்தே கொடுக்கும். பன்னிரெண்டு கூடையவன் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்தால், அதாவது அது அதாவது விரையாதிபதி விரையாதிபதி ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால், அதுவும் போக அயன சயன போகாதிபதினு அதை சொல்லுவோம். அப்படிப்பட்ட கிரகம் இருக்குதுன்னு சொன்னால் இது ஏழு என்பது வந்து நமக்கு வந்து ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், அந்த மாதிரி. அப்ப ஸ்திரீ வழிகளில் அதிக செலவுகளை ஏற்க வேண்டிய நிலை உண்டாகும். அதாவது பெண்களுக்காக அதிக செலவுகள் செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். காம வேட்கையும் அதிகமாக இருக்கும். அதாவது சில பேர் வந்து தனக்குத்தானே சுய இன்பம் செய்யக்கூடியவர்கள்லாம் இந்த மாதிரி தான். அந்த பன்னெண்டுக்குரிய கிரகம் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வேட்கையை தணிப்பதற்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். காம வேட்கை வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனால அவங்களுக்கு வந்து செலவுகளும் கடுமையாகவே ஏற்பட்டு விடும். அதை அடுத்து லக்ன பன்னிரெண்டு கூடிய கிரகம் வந்து ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் இதுவும் கொஞ்சம் ஆகாத வீடு தான். தகாத வழிகளில் செலவுகள் நேரிடும். அதாவது தீய சகவாசங்கள், கெட்ட நண்பர்கள், இவை இவர்களால் வந்து செலவுகள், அதாவது அவங்க சொல்றதை வந்து நம்பக்கூடியதாக இவங்க அமைஞ்சிரும். பன்னெண்டுக்குரிய கிரகம் ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கெட்ட நண்பர்கள் அவங்க சொல்றதுதான் இவங்களுக்கு வந்து வேத வாக்கு போலப்பட்டு வியாதிகள் வந்து ஏற்படும். அதனால அந்த கெட்ட நண்பர்கள் சேர்க்கைன்னா பிற பொருள்கள் விரயமாகிட்டு தானே இருக்கும். இந்த மாதிரியாக அமைந்துவிடும். ஆக பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் வந்து பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலே ஆகாது என்னும் போது இப்படி ஒவ்வொரு வீடுகளையும் அது தாக்கத்தான் செய்யும். அதே போல பன்னிரெண்டு கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா தெய்வீக தேவாலய தரிசனங்கள் அப்படிங்கிற கணக்கு, அதாவது தெய்வீக தேவாலய தரிசனங்களுக்காகவும் திருப்பணிகளுக்காகவும் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு அவர்களுக்காகவும் இவங்க செலவுகளை உண்டு செய்வாங்க. இப்போ பெரிய மனுஷன்னா அந்த பெரிய மனுஷன் வந்து இவருக்கு செய்ய மாட்டார். அந்த பெரிய மனுஷனுக்கு வந்து அந்த பன்னெண்டு கூடிய கிரகம் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்காக இவங்க செய்வாங்க. பிள்ளைகள் முதலுக்கா பிள்ளைகளுக்காகவும் செலவுகள் செய்வாங்க. மூத்த சகோதர சகோதரிகளால் விரயத்தை உண்டு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட நிலையாக அமைந்துவிடும். அதே போல பன்னிரெண்டுக்குரிய கிரகம் வந்து லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல அமர்ந்தால், பன்னெண்டு கூடிய நாலாம் இடத்துல இருந்தால் குடும்ப செலவுகள் வந்து அதிகமாகும். போஜன சுகம் சயன சுகம் அதிகமாகவே ஏற்படும். போஜனம் என்றால் சாப்பாடு, அதாவது தினசரியும் ஒவ்வொரு விருந்து சாப்பாடு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. சயனம் அதுக்காகவும் ஒரு நாள் ஒரு ஒரு நாலு மணி நேரம் தான் ஒரு இடத்துல போய் தூங்க வேண்டியிருக்குன்னா அதற்கும் கூட எவ்வளவு செலவு பண்ணணும் அவ்வளவு செலவு பண்ணி அந்த நித்திரையை வந்து அனுபவிப்பாங்க. பந்துக்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் இவங்களால இவங்களுக்கு வந்து செலவுகளும் அதிகமாகத்தான் இருக்கும். விருந்து செலவுகளும் கூடவே இருக்கும். அதாவது பந்துக்கள் வந்தாங்கன்னு சொன்னா பந்துக்களை சும்மா விட்டுற முடியாதுல்ல, பந்துக்களுக்காக நிறைய செலவு பண்ணி அந்த கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியது போல இவங்க செய்வாங்க. ஆகையினால விரயங்கள் கடுமையாகவே ஏற்படும். பன்னிரெண்டு கூடைய கிரகம் வந்து மூன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா இளைய சகோதர சகோதரிகளால் ரொம்ப செலவுகள் ஏற்பட்டு சில பேர் வந்து கடனாளியாவே ஆயிடுவாங்க. ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ற காரணத்தினால அந்த பிதுராஜ்யத சொத்துக்களையும் காலி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிலை அது உண்டாகும். பன்னிரெண்டு கூடைய கிரகம் வந்து அவரு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, தனஸ்தானத்துல இருந்துச்சுன்னு சொன்னா தன விரயங்களை கொடுத்த போதிலும் கூட அந்த சில பேருக்கு வந்து பேச்சு கடுமையாக ஏற்பட்டு பேசி செஞ்சு அதன் மூலமாக சம்பாத்தியம் பண்ண வேண்டிய நிலை இருக்கும். சில பேருடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாமே போயிடும். கல்வியில் வந்து ஊக்கம் இருக்காது. அவசியமில்லாத அனாவசியமான பேச்சுக்களை பேசி, அதாவது ஒரு ஒரு நிமிஷத்துல பேச வேண்டியதை ஒரு மணி நேரமாக இழுத்துருவாங்க. அப்ப அவங்க பேசுனாங்கன்னா எதிராளி வந்து ஓடி போயிடுவாங்க. ஆஹா பேச ஆரம்பிச்சிட்டான்டா, கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான்டா, கிளம்பிடுண்டா அப்படின்னு சொல்லி, ஐயா அந்த ஒரு முக்கியமான சொல்லி இருக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த மாதிரி கிளம்பிடுவாங்க. இப்படி வந்து தேவையில்லாத அவ அனாவசியமான பேச்சுக்களை, சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பேச்சுக்களை பேசுவாங்க. ஊர் சுற்றும் குணம் வழக்கம் அவங்களுக்கு இருக்கும். அதே போல பன்னிரெண்டுக்குரிய கிரகம் லக்கணத்துல அமைஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ஒன்னாம் இடத்துல வந்து இருந்துச்சுன்னு சொன்னால் சிரமங்கள் இல்லாமல் வேலையில வந்து போஜனத்தையும் நித்திரை சுகங்களையும் அனுபவிப்பாங்க. செலவு செய்து வசதிகளை பெறக்கூடியவர்கள். அந்த செலவு செய்து இவங்க வந்து பன்னிரெண்டுக்கு உரியவன் அயனசேன போகபாக்கியத்துக்கு அதிபதியாகிய அந்த கிரகம் உண்ணாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா இவங்களுக்கு அது வந்து வருமானத்தையும் எப்படியும் பார்த்துருவாங்க. அதாவது எந்த ஏதாவது ஒரு ரூட்ல வருமானத்தை பிடிச்சு அதன் மூலமாக சம்பாத்தியத்தை பெருக்கி தன்னுடைய சுகங்களை எவ்வளவு தூரத்துக்கு அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு தன் சுகங்களை மிக மிக முக்கியமாக அனுபவிக்கக்கூடியதாக இவங்க அமைவாங்க. ஆகையினால பன்னிரெண்டுக்குரிய கிரகம் பதினோரு வீடுகளில் இருந்தால் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஒன்றாம் இடத்தில் இருப்பது மட்டும் அது சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.